Audio Jungle. Audio Jungle.
நாகை அருகே பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட தாய் மகளுக்கு நீதி கேட்டு ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு வந்து ஆட்சியரிடம் மனு அளித்தனர். உரிய நிதி வழங்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே தெற்கு பொய்கை நல்லூரில் கணவரை இழந்த சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் பதினாறு வயது மதிக்கத்தக்க மகளும் தனித்தனியாக வசித்து வந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி நள்ளிரவு பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளான். அப்போது மகள் தப்பி ஓடிய நிலையில் தாயை விரலை கடித்து துண்டித்தும் சத்தம் போடாமல் இருக்க வாயில் மண்ணை கொட்டியும் பல்வேறு இடங்களில் காயப்படுத்தியும் சித்திரவதை செய்து அருகில் உள்ள கொல்லைப்புறத்தில் தூக்கி வீசி சென்றுள்ளான். இந்த நிலையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கருவேலங்கடை அருகே புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மேட்டைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான முத்துக்குமார் என்பவரை பிடித்து தப்பியோடிய போது கீழே விழுந்து கை காலில் முறிவு ஏற்பட்டு ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பெண்கள் அமைப்பு உள்பட பல்வேறு அமைப்பினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட காம கொடூரனுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பறவை வர்த்தகர் சங்கம் சார்பில் அனைத்து கடைகளையும் அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வணிகர்கள் மற்றும் கிராம மக்கள் இந்த கொடூர சம்பவத்தை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கேட்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் திரண்டு வந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வணிகர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சிறுமியை படிப்பு செலவை ஏற்றும் அரசு வேலை வழங்க வேண்டும் எனவும் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வணிகர் சங்கத்தினர், சம்பவம் நடந்து இத்தனை நாள் ஆகியும் அரசு சார்பில் ஒருவர் கூட பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கவில்லை என்று குற்றம் சாட்டினர். இந்த படுபாதக சம்பவத்தில் உரிய நடவடிக்கையும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நிதி வழங்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் கடைகளை அடைத்து போராட்டம் செய்ய உள்ளதாக எச்சரிக்கை விடுத்தனர்.
இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய கடையடைப்பு போராட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றி போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த போராட்டம் செய்கிறோம் என்று சொன்னால், சிறு வணிகராக இருக்கக்கூடிய லதா என்ற ஒரு பெண்மணியை வீட்டினில் பூந்து கஞ்சா போட்டுக்கொண்டு காரைக்காலை சேர்ந்த ஒரு நபர் வன்புறம் செய்திருக்கிறார். அவருடைய முகங்கள் மட்டுமல்ல, எல்லாமே சிதலடைந்திருக்கிறது. இப்பொழுது அவர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதை பார்த்த பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அவருடைய மகள் மிகவும் மோசமான ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த சூழலில் மக்கள் மற்றும் வணிகர்கள் எல்லாருமே இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.
Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.